அனைவருக்கும் வணக்கம். பிருகு நந்தி நாடி விதிமுறைகள், அதாவது அற்புதமான பலன்களை ரொம்ப இலகுவாக ரொம்பவும் ஈஸியாக எடுத்து பலன் சொல்லிவிடலாம். அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் ஆர்வமாகவும் ஆராய்ச்சி மனதுடனும் தெரிந்து கொண்டால் மிக மிக அற்புதமான புதையல்கள் அங்கிருந்து எடுத்துக்கொள்ளலாம். பிருகுநந்தியை பற்றி கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்கள். இப்போது பிருகுநந்தியில் ஒரு பாட்டு சொல்லியிருக்காங்க ராகு கேதுடைய விஷயத்தை பற்றி. இந்த ராகு கேதுக்கு மத்தியம புள்ளி, அதாவது மிட் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. அந்த மிட் பாயிண்ட்டுங்கிறது எப்படின்னா, கேது நிற்கிற இடத்துல இருந்து ரிவர்ஸில் தானே போகும், எல்லாமே ஆண்டி கிளாக் வாய்ஸ் தானே போகும் ராகு கேதுக்கள். அப்படிங்கும்போது கேதுவுடைய ஆண்டி கிளாக் வாய்ஸில் நாலாவது இடத்த எடுத்துகிட்டு அது கேதுவுடைய மத்தியம புள்ளி, மிட் பாயிண்ட். அதே மாதிரி ராகுவுடைய ரிவர்ஸாக எண்ணி நாலாவது இடத்த எடுக்கும்போது அது ராகுவுடைய மிட் பாயிண்ட்டு, மத்திய புள்ளி. இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள கிரகங்களுக்கு சில சிரமங்களை கொடுக்கும். அப்படிங்கும்போது ராகு பாயிண்டில் இருக்கும்போது சில சிரமங்களை கொடுக்கும். ஆனால் பொருளாதாரத்தில் அது வந்து சில விஷயங்களை முன்னேற்றி வைத்திரும், உயிர்காரகத்தை கொஞ்சம் பாதிக்கும். கேது வந்து ஒட்டுமொத்தமாக எல்லா காரியங்களையுமே நெருக்கடி கொடுத்து அதை தடை செய்து விடுவார். ஒரு கேட்டு போட்டு தடை செய்து அந்த விஷயத்தை இயங்காமல் ஆக்கி விடுவார் கேதுங்க சொல்லக்கூடியவர். இதில் மாட்டியிருக்கும் கிரகங்கள், இந்த இடத்துல ரெண்டு கிரகம், எந்த கிரகம் இல்லைன்னா நமக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது கிரகம் இருந்தால் அந்த கிரகம் வந்து இந்த மிட் பாயிண்டில் வந்து இருந்து அது எப்போ இயங்கும், எந்த காலகட்டத்தில் இந்த இடங்கள் வேலை செய்யும், அது இயக்கத்துக்கு ஆரம்பிக்கும்னு பார்க்கும்போது, பொதுவாக பிருகுநந்தி நாடியில் வந்து ஒரு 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 விதிமுறையை இயக்குவது, அதாவது இப்போ செவ்வாயும் சனியும் சேர்ந்துருக்கு, ராகு இருக்குன்னா அந்த இடத்துல ஒரு விபத்து இருக்குன்னு சொல்லலாம். அப்போ அந்த இடத்தை இயக்கக்கூடிய காலகட்டம் எப்போதுன்னா, ஒரு குருவுடைய சேர்க்கையும் பார்வையும் சனியுடைய சேர்க்கையும் பார்வையும் அந்த இடத்தில் எப்போ நடக்கிறதோ அந்த இடம் இயங்கி வரும். அப்போ அந்த காலகட்டத்தில் அந்த நிகழ்ச்சிகள் நடக்கும் என்பது பிருகுநந்தியின் ஒரு விதிமுறை. அதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த மிட் பாயிண்டில் பாருங்கள், குரு வந்தாலோ குருவுடைய பார்வை இருந்தாலோ உன்னஞ்சி மூலமாக ஏழாம் மூலமாக பார்வை இருந்தாலோ ஒரு சனியுடைய சேர்க்கை பார்வை இருந்தாலோ அந்த இடம் இயங்கிவிடும். அந்த காலகட்டத்தில் மிட் பாயிண்டில் எது சிக்கியிருக்கோ அந்த கிரகத்தை ராகு கேதுகள் பாதிக்கும். அப்போ கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். இப்போது ஒரு ஜாதகருக்கு சுக்கிரன் அங்கே இருக்காங்கன்னு வைங்களேன், ஒரு ராகு பக்கத்துலேயோ இல்லை கேது பக்கத்துலேயோ இருக்காங்கன்னா, ராகுடைய மிட் பாயிண்டில் இருக்கும்போது என்ன ஆகும்னா உயிர்காரகத்தை பாதிச்சிடும். அது யாருக்கு? மூத்த மகள், மகள் மூத்த மகள், அதே மாதிரி தன்னுடைய மனைவி, அப்புறம் வீடு, இந்த வீடு ஏதாவது கட்டும்போது பிரச்சனை, இந்த மாதிரி பண விஷயங்களில் கொடுக்கல் வாங்கல் பண விஷயங்களில் வந்து சில பிரச்சனை, இந்த மாதிரி உடல் ரீதியான உயிர்காரங்களுக்கு மர்மஸ்தானங்களில் சில பிரச்சனை, ஆப்ரேஷன் இது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுக்கிரன் சொல்லக்கூடியது ராகுல மாட்டியிருந்தால் ஓரளவுக்கு பொருளாதாரத்தை கொஞ்சம் கையில் கொடுத்து உயிர்காரத்தையும் கொஞ்சம் பாதிப்பார். இது ஓரளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளோட தப்பிச்சிடும். இதோட செவ்வாயும் சனியும் பார்வை இருக்கிறதுனால ஒரு செவ்வாய் இதோடு சேர்ந்தாலோ அந்த இடத்தில் ஒரு பாதிப்பான விஷயங்கள். ஏன்னா சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் பகை கிரகங்கள் சேர்ந்திருந்தால் நிச்சயமாக மிட் பாயிண்டில் இருக்கும்போது அது இயங்கும்போது இந்த செவ்வாய்க்கு எதுவும் காம்பினேஷன் சரியில்லை, பகை காம்பினேஷன் அப்படிங்கும்போது மிகப்பெரிய ஒரு விபத்துக்கு உள்ளாவதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அந்த காலகட்டத்தை மாத்திரம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போது பராசரில் திசை நடக்கும்போது அந்த திசை வந்து காலகட்டத்தை கொடுக்கு, நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை கொடுக்கு. ஆனால் பிருகுநந்தியில் வந்து லக்கணம் கிடையாது, திசை கிடையாதுனால நம்மளுடைய கோச்சாரத்தை வைத்து கோச்சாருடைய கிரகத்தின் பார்வைகளை வைத்து அந்த இடம் இயங்கிரும். அப்போது பிறந்த ஜாதகத்தை அப்படியே வைத்து விட்டு இந்த இடங்களுக்கு குரு பார்வையோ குரு சேர்க்கையோ சனி பார்வை சனி சேர்க்கையோ இருந்தால் அந்த இடம் இயங்கிவிடும். இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஏன் குருவும் சனியும் அதை இயக்கத்துக்கு காரணமாக இருக்கிறார் என்றால், ஜீவகாரகன் எல்லாத்துக்குமே ஒரு ஜீவன் வந்து வேண்டும். ஜீவன் இருந்தால் தான் அந்த இடம் இயங்கும். அது குருவாக எடுத்துக்கொண்டு சனி வந்து கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த கர்மாவை அந்த இடத்தில் கொடுக்க வேண்டும். அப்போ சனி வராமல் எந்த நிகழ்ச்சியுமே அங்கே நடப்பதில்லை. அப்போ சனி தான் ஒவ்வொரு நல்ல காரியத்திற்கும் கெட்ட காரியத்திற்கும் அந்த இடத்தில் வந்தால் மட்டும்தான் அந்த இடம் இயங்கும், அந்த கிரகங்கள் இயங்கும். இப்படி பார்க்கும்போது அது நமக்கு வந்து ஒரு விஷயங்கள் நமக்கு வந்து நிறையா தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ராகு கேதுடைய மிட் பாயிண்ட்டு. அதனால் மிட் பாயிண்டில் இருந்த கிரகங்கள் இருந்தால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சுப கிரகங்களோ நட்பு கிரகங்களோ அந்த கிரகங்களுக்கு பார்வையோ சேர்க்கை இருந்தால் ஓரளவுக்கு இந்த பிரச்சனைகள் வந்து அதாவது ரொம்ப இலகுவாக முடிந்துவிடும். பெரிய லெவலில் வராமல் கொஞ்சம் இலகுவாக முடிந்துவிடும். இது ராகு கேதுக்குரிய மிட் பாயிண்ட், அதான் வெட்டு பாயிண்ட் சொல்லுவாங்க. அப்போ அந்த மிட் பாயிண்டை நீங்கள் பார்த்து அது எந்த காலகட்டத்தில் கோச்சார ரீதியாக இயக்கப்படும் என்பது அந்த காலகட்டத்தை குறித்து நீங்கள் ஒவ்வொரு ஜாதகத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் அந்த நபர் நிச்சயமாக ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டியிருப்பார். இப்போ ஒரு கேதுவிடம் சிக்கியிருக்கும் கிரகங்கள் பாருங்கள். இப்போ கேதுவிடம் சிக்கியிருக்கும் கிரகங்கள் வந்து அந்த கேதுவுடைய மிட் பாயிண்டில் இருந்து இருக்கும்போது இப்போது செவ்வாய் வந்து அங்கே இருக்காருன்னு வைங்களேன். அப்போது குருவும் சனியுடைய பார்வையோ சேர்க்கையோ அங்கே வரும்போது தன்னுடைய சகோதரன் மூலமாக பிரச்சனைகளோ இல்லை சகோதரனுக்கு ஒரு பிரச்சனை ஏதாவது பிரச்சனையோ அப்படி இல்லை நிலம் புலன்கள் மூலமாக ஒரு சட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் மாட்டி கோர்ட்டு கேஸோ அந்த மாதிரி ஒரு சண்டை சச்சரவுகள், வீண் வம்பு வழக்குகள், அது மாதிரிலாம் நிறைய அந்த கேது வந்து கொடுத்துருவார். அது மட்டும் இல்லை, ஒரு நிலம் வாங்கும்போது அதோடைய வில்லங்கத்தையும் சேர்த்து கொடுப்பார் இந்த கேது. அப்படி இல்லை ஒரு விஷயம் முடிஞ்சிரு, ஒரு ரிஜிஸ்டர் பண்ணும்போது இந்த கேதை தடுத்துருவார்.
செவ்வாய்ங்கிறது நிலம்புலன்கள் அப்படின்னு சொல்லும்போது தடுத்துருவார். செவ்வாய்ங்கிறது வந்து உயிர் காரகத்துக்கு வந்து ஒரு இரத்த சம்மந்தப்பட்ட ஒரு காரகமாக எடுத்துக்கொள்ளலாம், பல்லுக்கும் எடுத்துக்கொள்ளலாம். அது மாதிரி பார்த்திங்கன்னா தாடைகளுக்கும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம் அந்த இதை. அது மட்டும் இல்லை, அந்த மாதிரி உயிர்காரங்களுக்கு உள்ள அத்தனை விஷயங்களும் இந்த கேது வந்து கொஞ்சம் கொஞ்சம் சுருக்கிடுவார். அந்த இடத்த கொஞ்சம் ஏங்காமல் கொஞ்சம் சுருக்கிடுவார். அதனாலையும் பிரச்சனைகள் நிறையா வர வாய்ப்பு இருக்குது. அப்போது அந்த கேதுவுடைய விஷயத்தை நம்ம வேறு மாதிரி ஒரு ரூலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ராகுவுடைய விஷயத்தையும் வேறு ரூலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போது கேதுவுடைய மிட் பாயிண்ட்டு, ராகுடைய மிட் பாயிண்ட்டு தனித்தனியாக பிரித்து பார்த்து அதில் இருக்கும் கிரகங்கள் எந்த வகையில் பாதிக்கப்படுகிறது என்பதையும் நம்ம வந்து தெரிஞ்சு கொண்டு அது எப்போ பாதிக்கப்படும் அப்படி என்பதையும் கோச்சாரத்து மூலமாக நம்ம வந்து காம்பினேஷன் பண்ணி எடுத்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சிகளை தெரிஞ்சு கொள்ளலாம். இது 100% வேலை செய்கிறது. எந்த ஒரு கணக்கு வழக்கும், எந்த திசை இருப்போ, நட்சத்திர பாதங்கள் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் இந்த ரூட்டில் கொஞ்சம் பாருங்கள், ஜாதகத்தை ரொம்ப அருமையாக பார்த்து கொள்ளலாம். மற்ற ஒரு செய்தியுடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.